ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது தைவாசுர சம்பத் விபாக யோகத்தில் 18வது ஸ்லோகம். அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதஞ்ச சம்ஸ்ரிதாः மாம் ஆத்ம பரதேஹேஷு பிரத்விஷந்தோ அப்ய அசூயகாः. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதஞ்ச சம்ஸ்ரிதாः மாம் ஆத்ம பரதேஹேஷு பிரத்விஷந்தோ அப்யசூயகாः அப்ய அசூயகாः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்லி கொடுக்குறார் அப்படின்னு கேட்டால், அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச அப்படின்னு. இதெல்லாம் என்னது? அகங்காரம்னா அகங்காரம், அதாவது தன்னை தானே வசத்தியாக சொல்லிக்கிறது. பலம், தனக்கு இருக்கிற பலம், சரீர பலம், பணபலம், அப்புறம் இன்னும் என்ன இருக்குது, ஆட்சி பலம், கைபலம், அது மாதிரி நிறைய நிறைய விதத்தில் பலம் இருக்குது இல்லையா? அதுபோல் பலம், தர்ப்பம், அதனால் ஏற்படக்கூடிய கர்வம், அப்புறம் காமம். காமம்னு சொன்னால் எல்லா விஷயங்களிலும் இச்சை, தனக்கே எல்லாம் வேண்டும், எல்லா விஷயத்துகளும் ஆசையருமீன் ஆசையருமீன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இல்லை, எல்லாத்து மேலேயும் ஆசை, இது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும், நான் அங்கே போகணும், இங்கே போகணும், இங்கேயும் வந்துட்டே இருக்கணும், அங்கேயும் போயிட்டே இருக்கணும், அதுபோல் எல்லாவற்றிலும் ஒரு காமம், அதாவது ஒரு ட்ரைவியல் திங்ஸு, அதாவது நுனிப்புல் மேஞ்சா எவ்வளோ தூரம் ஒரு ஈடுபாடு குறைவாக இருக்குமோ அதுபோல் ஈடுபாடு குறைவாக இருக்கிற விஷயங்களிலும் நிறைய ஈடுபாடு, அதில் ஒரு இச்சை, காமம் இருக்குது, ஆசை இருக்குது. அப்புறம் கோதம் ச, குரோதம் என்று சொன்னால் கோபத்தையும் சமாஸ்ரிதாக கை கொண்டவர்களாய். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார்? ஆத்ம பரதேகேஷு, தாங்கள் தன்னுடைய உடலிலும் பிறருடைய உடலிலும், எல்லா உயிர்களும் இருக்குது என்ன, எல்லா உடல் பசு பக்ஷி பிராணி அதுபோல் இருந்தாலும் நம்மளை போல மனுஷ ஜென்மாவாக இருந்தாலும் இந்த எல்லா சரீரத்துக்குள்ளே இருக்கிறது ஒரு ஜீவன், ஒரு ஆத்மா தான். அது கர்மவசாத்து அதில் என்ன பண்ணித்து அது ஒரு பசுக்குள்ளே வந்திருக்குது. கர்மவசாத்து அது ஒரு சிங்கத்துக்குள்ளே இருக்குது. கர்மவசாத்து ஒரு குருவி, குட்டி குருவி ஒன்று இருக்கே, அந்த குருவியோட சரீரத்தில் இருக்குது. உள்ள கர்மவசாத்து ஒரு யானை உள்ளுக்குள்ளே இருக்குது. அதே ஒரு கர்மவசாத்து தான் இது போல் ஒரு நம்ம மாதிரி மனுஷ சரீரத்துக்குள்ளேயும் இருக்குது. இதில் வந்து எந்த வேறுபாடும் இல்லை. ஜீவன் வரும்பொழுது அந்த ஆத்மா எத்தனை தடங்களை தாண்டி ஒரு உயிர் என்ன இருக்குது, ஒரு உடல் கிடைக்கிறது அதுக்கு.
அதை 2-3 ஸ்லோகத்துக்கு முன்னாடியே பார்த்தோம். அந்த மேகத்தில் எப்படி அது மிதந்துக்கிட்டு இருக்கும், அப்புறம் பனித்துளிக்குள்ளே வரும். அந்த பனித்துளி மழையாக பெஞ்சி வருஷிக்கும் பொழுது அந்த மழை மூலமாக பர்ஜன்யோ வருஷதி அப்படின்னு சொன்னால் மேகக்கூட்டத்தில் கிழிச்சுக்கிண்டு அது மழையாக பூமியில் பொழியும் போது ஏன்னா ஏரியில் எல்லாத்துலேயும் ஆறில் குளத்துல எல்லாம் அங்கேயே அது நிறைஞ்சிக்கும். அப்புறம் அந்த ஜலத்தை பயிர் பண்ணுற நிலத்தில் நம்ம பாசனத்துக்கு எடுத்துட்டா அந்த ஜலத்து மூலமாக அது பயிருக்கு வரும். அந்த பயிர் வந்தோடனே நல்லா பச்சையாக களை கட்டியிருக்கு அப்படின்னு நெல் கதிரை சொன்னாலும் கோதுமை இன்னும் எந்த தானிய வகைகளை சொன்னாலும் எல்லாத்துலேயும் அது அந்த உயிரை அதில் போயிட்டு அந்த அறுவடையை பயிர் செய்து பயிர் அறுவடை செய்த பிறகு அது நம்மளை போல சாப்பிட்றவாளோட கூட வருது. ஏன்னு யார் சாப்பிட்டாலும் மிருகங்கள் பசு பக்ஷி போல் சாப்பிட்டாலும் நம்மளை போல் மனுஷனாக சாப்பிட்டாலும் அதில் வரும். இப்போ வெக்கல் இருக்குது, நெல் அறுவடை செய்துட்டோம், நெல்லை வந்து களை எடுத்து அதை என்ன பண்ணி தட்டியாச்சு, தூத்தி மண்ணெல்லாம் போக எடுத்து மூட்டையில் கட்டியாச்சு. அந்த தாள் இருக்கே, வெக்கல் இருக்கே, அதை யார் சாப்பிட்றது அப்படின்னு கேட்டால் வெக்கலை சாப்பிட்றது யார்? பசு சாப்பிடும், கன்றுக்குட்டி சாப்பிடும். புல்லுன்னு சொன்னால் கன்றுக்குட்டி சாப்பிடும். அப்போ பசு அதெல்லாம் சாப்பிட்டாக்க அதுக்கும் அதுலேருந்து சக்தி கிடைக்கும். அதனோட உடம்புல இருக்கிற அந்த இன்டர்னல் ஆர்கன்ஸ் அதை ப்ராசஸ் பண்ணும். ப்ராசஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து அதுக்கு போதுமான அளவுக்கு அது உயிர் சக்தியெல்லாம் கிடைக்கும். அந்த பசுவுக்கு அது கிடைக்கும். அதில் உண்டானது அது ஒரு காளை மாடு சாப்பிட்டா அதுக்கு ஓணுன்றதெல்லாம் கிடைக்கும். நம்மாத்துலேயும் நம்ம சாதம் நம்மளுக்கு அரிசி கிடச்சிருக்கு, நெல் கிடச்சிருக்கு, அதை நல்லா மிஷினில் போட்டு தீட்டி உமி தவிடெல்லாம் எடுத்துகிட்டு அரிசியாக்கி சாதம் பண்ணி பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றான்னா அதுலேயும் நம்மளுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அந்த சக்தி நம்மளும் சாப்பிட்றோம், நம்ம அப்பா சாப்பிடுவா, நம்ம அண்ணா சாப்பிடுவான்னு எல்லாருக்கும் அது பெருமாள் பிரசாதம்னு அதை சாப்பிட்டாக்க அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சக்தி மூலமாக நம்மளோட என்ன கிடைக்கிறது, அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணுறோம், நம்மளுக்கு கிடைக்கிறது. அதுலேயும் ஆண் ஜென்மா கிடைக்கிறதா பொன் ஜென்மா தான் கிடைக்க போகிறதா, இந்த சரீரத்தில் எப்படியெல்லாம் மாறுதல் வருது அப்படின்னு சொன்னால் இத்தனை தடங்களை தாண்டி லட்சக்கணக்கான காம்பினேஷனில் ஏதோ ஒன்று தான் மனுஷ ஜென்மா கிடைக்கிறது, பாக்கி எல்லாமே மிருகம் பசு பட்சியெல்லாம் வருது. அப்படி வரும்பொழுது அப்போ என்னாச்சு, பெருமாளோட ஆக்ஞை பேரில் இந்த ஆத்மா பசு சரீரத்தில் போனாலும் இதுபோல் மனுஷ சரீரத்தை போனாலும் ஒன்று தான். ஆனால் இந்த மாதிரி அசுர சுபாவம் இருக்கிறவா என்ன பண்ணுவான்னு கேட்டால், அசுர எல்லா சரி அப்போ மனுஷ சரீரத்தில் இருந்தால் நம்மளோட சரீரத்தில் இருந்தாலும் எதிராத்து பக்கத்தாத்தில் அவாத்தில் இருக்கிற அந்த மனுஷாலோட சரீரத்தில் இருந்தாலும் ரெண்டு ஜீவனும் ஒன்று தான், ஒன்று போல தான். நாம் இந்த எல்லா ஜீவனும் பெருமாளோட சரீரத்தில் ஒரு அங்கம். அப்படி பண்ணாமல் அது என்ன பண்ணிப்பாங்க, அவள் மனசுக்குள்ளே எப்படி வரும், தங்கள் உடலிலும் பிறர் உடலிலும் உள்ள மாம் என்னை அந்த ஜீவாத்மாவை என்ன பண்ணுறார்? பிரத்விஷந்தகா பகைப்பவர்களாய். அதனால தான் நம்ம பெரியவாள்லாம் என்ன சொல்லுவான்னு கேட்டால், வைஷ்ணவனுக்கு என்ன கூடாது? விரோதம் கூடாது. அப்படியே ஒரு விரோதம் வந்துருத்தி ஏதோ வாய் திறந்து சத்தம் போட்டு பேசிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அது கார்த்தால் 6 மணிக்கு சொன்னால் சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே அதுலேருந்து வெளியில் வந்துடணும். You should not, that thought should not lingering. அதோடு கூட போயிட்டே இருக்கக்கூடாது. சண்டை போட்டோமா போச்சுன்னா கூட என்ன சந்தர்ப்பம் சூழ்நிலை, நம்மளும் காரமாக ஒரு குழம்பு சாப்பிட்றோம், காரமாக ஒரு காரமாக இதெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கோம். அதனால் என்ன இருக்கும், சில நேரத்தில் எடுத்து சொல்ல வேண்டிய நேரத்தில் கொஞ்சம் பதட்டமாக பெரிய வார்த்தைகளை உபயோகப்படுத்திவிடுறோம் அப்படின்னாலும் அது என்ன பண்ணும், கார்த்தால் 6 மணிக்கு சத்தம் போட்டால் சாயங்காலம் 6 மணிக்கு சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே அதை நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துடணும். அதனால்தான் யாரோட கூட என்ன இருக்கக்கூடாது, துவேஷம் பாராட்டக்கூடாது. வைஷ்ணவன்னு சொன்னால் துவேஷம் பாராட்டக்கூடாது. ஆனால் இந்த அசுர சுபாவங்கள் இருக்கிறவா என்ன இருந்தால் அவன் எப்படி இருக்கணும், தங்கள் உடலிலும் பிறர் உடலிலும் உள்ள என்னை மாம் பிரத்விஷந்தா பகைப்பவர்களாய். அப்யஹா அசூயகா. அதே மாதிரி நல்லவன்னு ஒருத்தனுக்கு தெரியும், பார்த்தா எல்லா விஷயத்தையும் ஒழுங்காக பண்ணுறான், தெளிவாக பண்ணின்னு இருக்கான், அவனுக்கு சொல்லக்கூடிய செய்திகள் சிறப்பாக இருக்குது, அவனுடைய கருத்துகள் ஏற்பதாக இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது, சிறப்பானதாகவும் இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சால் கூட அங்கே என்ன பண்ணுவா, நல்லவர்களை கண்டு சகியாதவர்களாய் அவர்களுக்கு எப்போவாவது எப்பவும் என்ன பண்ணணும், ஏதான ஒரு தடங்கல் பண்ண முடியுமா அப்படின்னு இருப்பாள். நல்ல விஷயங்களை தான் சொல்கிறோம். We don't என்ன அவளை வந்து அவள் வந்து ரொம்ப இடைஞ்சல் பண்ண மாட்டா. இருந்தாலும் அதுபோல் நல்ல குணங்கள் உடையவர்களை பார்த்தால் சகிக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் என்ன, இந்த சுபாவங்கள்லாம் அசுர சுபாவத்தில் சேர்த்தி அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இதே கூட தான் வள்ளுவர் அவரோட திருக்குறளில் சொல்லும்பொழுது, தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அந்த கோபம் என்கின்ற வார்த்தை என்ன பண்ணணும், தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, தன்னைத்தானே நம்மளை நாமே பத்திரமா ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், எந்த விதமான மனசில் விகாரமான எண்ணங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணிக்கணும், காவக்கால் தன்னையே கொல்லும் சினம். அப்படி அபரிமிதமான சினம் என்ன பண்ணும், நம்மளையே முடிச்சுடும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். இந்த அசுர சுபாவம் உள்ளவர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.